அன்பு நண்பர்களே, இன்று நமது வினாடி-வினா நிகழ்ச்சியின் தலைப்பு பண்டைய வணிக வழிகள். வரலாற்றின் முக்கிய பகுதியான வணிக வழிகள் உலக நாடுகளை இணைக்கும் பாலமாக இருந்தன. இவை பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் மனிதர்களின் வாழ்வியல் முறையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. இப்போது இத்தலைப்பின் அடிப்படையில் சில வினாக்களை கேட்போம். தயாரா?
ஆமாம், நான் தயாராக இருக்கிறேன்.
பண்டைய உலகில் மிகவும் பிரசித்தமான வணிக வழி எது? ஏ சமுத்திர இரயில் பாதை, பி பீங்கான் பாதை, Silk Road, சி காப்பரின் பாதை.
பி. பீங்கான் பாதை.
சரியான விடை. பீங்கான் பாதை சீனாவிலிருந்து மத்திய ஆசியா, ஐரோப்பாவிற்கு பொருட்கள் வணிகம் செய்ய பயன்பட்ட முக்கிய வழியாக இருந்தது. பண்டைய இந்தியாவிற்கும் பண்டைய ரோமாவிற்கும் இடையே வணிகம் எந்த மூலமாக நடந்தது? ஏ சமுத்திர வழி, பி காற்றுப்பாதை, சி நில வழி.
ஆ. சமுத்திர வழி.
சரியான விடை. இந்தியாவுக்கும் ரோமாவுக்கும் இடையே வணிகம் பெரும்பாலும் கடல் வழியாக நடந்தது, குறிப்பாக அரேபிய கடல் வழியாக. பண்டைய வணிக பாதையில் வெள்ளியை மிகவும் ஏற்றுமதி செய்த நாடு எது? A Rome, B India, C China.
Rome.
சரியான விடை. ரோமன் பேரரசு வெள்ளியை அதிக அளவில் ஏற்றுமதி செய்தது. இது பண்டைய வணிகத்தில் முக்கிய பங்கு வகித்தது. பண்டைய வணிக பாதைகளில் இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருள் எது? ஏ வெள்ளி, பி மசாலா, சி உப்பு.
மசாலா.
சரியான விடை. மசாலா, குறிப்பாக மிளகு மற்றும் ஏனைய மூலிகைகள் இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருட்களாக இருந்தன. பண்டைய சீனாவின் புகழ்பெற்ற ஏற்றுமதி பொருள் எது? ஏ பஞ்சு துணி, பி பீங்கான், சி கம்பளம்.
பி. பீங்கான்.
சரியான விடை. பீங்கான், சில்க் என்பது சீனாவின் பிரபலமான ஏற்றுமதி பொருளாக உலகம் முழுவதும் அறியப்பட்டது. மசாலா வழி, Spice Route, எந்த கடல் வழியைச் சேர்ந்தது? ஏ மத்தியதரை கடல், பி இந்திய பெருங்கடல், சி பசிபிக் பெருங்கடல்.
இரண்டாவது புள்ளி இந்திய பெருங்கடல்.
சரியான விடை. மசாலா வழி இந்திய பெருங்கடலின் வழியாக சென்றது. இது இந்தியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு மசாலா பொருட்களை கொண்டு சென்றது. பண்டைய காலத்தில் தங்கத்தின் ஏற்றுமதி முக்கியமாக நடந்த நாடு எது? A Africa, B America, C Egypt.
A Africa.
சரியான விடை. ஆப்பிரிக்காவின் மாலி மற்றும் கானா பேரரசுகள் தங்கத்தின் முக்கிய ஏற்றுமதி மையமாக இருந்தன. அம்பர் பாதை, ஆம்பர் ரூட் எந்த பகுதியில் இருந்தது? ஏ வட ஆசியா, பி தெற்கு அமெரிக்கா, சி வட ஐரோப்பா.
சி வட ஐரோப்பா.
சரியான விடை. அம்பர் பாதை வட ஐரோப்பாவில் இருந்தது. இது அம்பர், ஆம்பர் எனப்படும் பச்சை நிற கற்களை விற்கும் வழியாக இருந்தது. பண்டைய உலகில் மூலிகைகள் மற்றும் மருந்துகள் எந்த நாட்டிலிருந்து அதிகம் ஏற்றுமதி செய்யப்பட்டது? A India, B China, C Africa.
A India.
சரியான விடை. இந்தியா மூலிகைகள் மற்றும் மருந்துகள் ஏற்றுமதி செய்யும் உலகின் முக்கிய நாடாக இருந்தது. பண்டைய வணிக பாதைகளின் முக்கிய பங்கு என்ன? ஏ பொருளாதார வளர்ச்சி, பி கலாச்சார பரிமாற்றம், சி இரண்டும்.
சி இரண்டும்.
சரியான விடை. பண்டைய வணிக பாதைகள் பொருளாதார வளர்ச்சிக்கும் கலாச்சார பரிமாற்றத்துக்கும் அடிப்படை அம்சமாக இருந்தன. வாழ்த்துக்கள். பண்டைய வணிக பாதைகள் பற்றிய முக்கிய தகவல்களை நாம் இங்கு அறிந்தோம். இதன் மூலம் வரலாற்றை நாம் புரிந்து கொண்டு தொடர்ந்து சுவாரஸ்யமாக கற்றுக்கொள்ளலாம்.
நன்றி, இது மிகவும் பயனுள்ளதாக இருந்தது.